உங்கள் ஞானம் தேவையில்லை அருமையானவர்களே, மனித ஞானம் தேவையில்லை. ஏன் தெரியுமா? இயேசுவையே உங்களுக்கு தேவ ஞானமாக்கி விட்டார். அதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு இயேசுவே எனக்கு எல்லாம் எல்லாம் என்கிற அந்த ஐந்து எபிசோடில் நாலாவது எபிசோட் பாருங்கள். இயேசுவாகிய தேவ ஞானம், அதை குறித்து ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். பாருங்கள், கர்த்தருடைய புரோவிஷன் நல்லா நீங்கள் கவனிங்க. பாவ மன்னிப்பு இலவசம், ரைட்? பரலோக பிரவேசம் இலவசம், காற்று இலவசம், வெளிச்சம் இலவசம், தண்ணீர் இலவசம். ஹல்லேலூயா. ஓ, அதை போல தேவ ஞானமும் உங்களுக்கு இலவசம். அப்படி என்றால் என்ன பொருள்? இயேசுவையே உங்களுக்கு தேவ ஞானமாக்கி விட்டார். அவர் தேவ ஞானத்தை தரவில்லை அருமையானவர்களே. ஆமாம், இந்த வார்த்தை எனக்கு வெளிச்சமான நாள் முதல் நான் யாரை ஆசீர்வதிக்கிறேனோ அந்த பிள்ளைகள் எல்லாரும் பெஸ்ட் மார்க் வாங்குறாங்க. இந்த வசனத்தை நான் எடுத்து காண்பிக்கிறேன். எந்த வசனத்தை? அங்கே ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே, ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் தமிழர்களானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். ஐயா, தேவன் உங்களுக்கு ஞானத்தை தரல, தானே ஞானமாயிட்டாருங்க. எப்படிங்க நம்ம பிள்ளைகள் சென்டம் வாங்காமல் இருக்க முடியும்? கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். ஓ, இது திரும்பவும் எழுதியிருக்கு பாருங்களேன். அதே ஒன்று கொரிந்தியர் ஒன்றில் இருபத்தி நாலில் பார்த்தோம், இயேசுவையே உங்களுக்கு ஞானமாக்கி விட்டார் என்று சொல்லி. முப்பத்தி ஓராவது வசனத்தில் அவரே, எவரே? இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமாயிட்டாரு. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஓ, எங்கள் ஞானமே உமக்கு நன்றி. இயேசுவே எனக்குள் எல்லாம் எல்லாம். உங்களுக்கு தேவையான எதையுமே நீங்கள் வெளியே தேட வேண்டியதில்லைங்க, இயேசுவுக்குள்ளேயே தேடுங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். இதில் இரண்டு காரியங்களை பார்த்து நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் முடிக்க போகிறோம் அருமையானவர்களே. முதலாவது பாருங்களேன், இந்த ஞானம், இயேசுவாகிய ஞானம் என்ன செய்தது தெரியுமா? Every child of God is already got it. நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க பாருங்களா, ஆ, அதுவே தேவ ஞானத்தினுடைய விளைச்சல் அருமையானவர்களே. வாசிக்கிறேன் அங்கே ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஒன்றில், எப்படி எனில் தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. எதனாலே நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள்?
ஐயா, உங்களுக்கு இருக்கிறது தேவ ஞானம். உலகத்தானுக்கு இது புரியல. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக நடந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் நம்புகிறீர்களே, அது உங்களுடைய ஞானத்தினாலே முடியாது, தேவ ஞானத்தினால தான் முடிந்தது. அலேலுயா, அலேலுயா. இயேசுவாகிய தேவ ஞானமே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று குதூகலத்தோடு அவரை கொண்டாடுங்கள் அருமையானவர்களே. ஏனென்றால் you have already got it. நான் பல முறை அந்த புக்கை காண்பிச்சிருக்கேன் பாருங்க. ஆ, நீங்கள் அதற்காக போராட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தேவ ஞானம் உங்களுக்கு வேலை செஞ்சதுனால தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள். அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன பாடம்? நீங்கள் ஏற்கனவே அதை பெற்றுக்கொண்டீர்கள். எதை? தேவ ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். உலக மனுஷனுக்கு இது புரியாதுங்க, உலக மனுஷனுக்கு புரியாது. நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. ஒன்று கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாவது வசனங்கள். உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மைமையாக மைமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாய் இருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. பாருங்க, உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மைமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாய் இருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவ ஞானம்தான் உங்களை ரட்சித்தது. ஆமென். அது அவருடைய அனந்த ஞானம். இன்றைய சீரிஸ், இந்த ஆயிரம் செய்திகளுக்கு என்ன பெயர்? Depth of His sovereign wisdom. அவருடைய ஞானத்தின் ஆழங்கள். அவருடைய ஞானத்தின்படி என்ன செய்தார் என்றால், இயேசுவையே நமக்குள்ளே ஞானமாக வைத்து விட்டார். அதற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றி ஆண்டவரே. What a loving daddy. Lord, you made Jesus your son my wisdom. Hallelujah. இதை சொல்லி நான் யார் யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறேனோ அவர்களுக்கு இந்த வசனங்களை நான் எடுத்து காட்டுகிறேன். எந்த வசனத்தை? ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி நாலு. ஏம்மா, நீ ஓ ஞானத்தில் ப படிச்சேன்னா ரொம்ப கஷ்டம். இந்த ட்ரூத்தை தெரிஞ்சிக்க. தேவனே தன்னையே உனக்கு ஞானமாக்கிட்டாரு, நீ அந்த வெளிச்சத்துக்குள்ள வா, படி. இப்படி சொன்னாங்க. நீட்டில் best mark, Christian medical college வெள்ளூரில் free seat. ஏன்? இயேசுவாகிய ஞானத்தை பற்றி அந்த மகளுக்கு வெளிச்சம் வந்துட்டு, ஏன் அவ என் செய்தி நூறு செய்தியை கேட்டுட்டா. இன்றைக்கி மெடிக்கல் காலேஜுக்குள்ளே இருந்தாலும் என்னுடைய ஸ்டேட்டஸை பார்க்கறது ஃபஸ்ட்டு அவள் தான் பார்க்குறா. Sweetie is her name. இயேசுவாகிய ஞானம் உங்களுக்கு வேணுமா அருமையானவர்களே? It is freely available. அதற்காக நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். இன்னைக்கு தலைப்பு என்ன? இயேசுவே எனக்குள் எல்லாம் எல்லாம். ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. இரண்டாவது, பவுலுக்கு அந்த ஞானமே என்ன கொடுத்தது தெரியுமா? சிறைச்சாலைக்குள்ளே ஜாலியாக துதித்தால் சிறைச்சாலை கதவு திறக்கும் என்கிற வெளிச்சம், அந்த ஞானம் அவனுக்கு வந்தது எப்படி தெரியுமா? இயேசுவாகிய ஞானத்தினால வந்தது. ஹல்லேலூயா. கிறுக்குத்தனமா இல்லை, பைத்தியக்காரத்தனமா இல்லை. சிறைச்சாலைக்குள்ளே போனால் என்ன செய்யணும்? உலகத்தான் என்ன செய்வான்? அழுவான். கிறிஸ்தவன் என்ன செய்வான்? அழுது ஜெபம் பண்ணுவான், இருக்கிறதை இழந்துருவான். ஆனால் ஞானத்தை குறித்து இயேசுவே எனக்குள்ள ஞானமாக இருக்கிறார் என்ற வெளிச்சம் இருந்ததுனால என்னுடைய இந்த காரியம் எனக்கு வெற்றியாகத்தான் முடியும். எல்லாமே நன்மைக்கு ஏதுவாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வெளிச்சம் வந்தது பாருங்க, அது எல்லாமே கொடுத்தது தேவ ஞானம் அல்லவா? இயேசுவாகிய ஞானம் அல்லவா? அதற்காக நாம் எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது போதாதே அருமையானவர்களே. வேதத்தில் அதிகமான புஸ்தகங்களை எழுதுனது யாருங்க? அந்த பவுலு தான். பன்னிரெண்டு புஸ்தகங்களை, ஃபுல் ஆஃப் ரெவலேஷன்ஸ். ஆமென். இயேசுவாகிய ஞானம் இல்லை என்றால் இவ்வளவு வெளிப்பாடுகள் கிடைத்திருக்கிறது அருமையானவர்களே. அவனுக்கு அந்த வெளிச்சம் வந்தது பாருங்க, இயேசு எனக்குள்ள டம்மியா இல்லை, தேவ ஞானமாக இருக்கிறார் என்கிற வெளிச்சம் வந்ததுனால வெள்ளம் போல வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்டான். ஆமென். நான் இந்த வார்த்தை எனக்கென்று எடுத்துக்கொண்டேன். எந்த வார்த்தை? ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி நாலு. கிரேக்கரானாலும் யூதரானாலும் தமிழர்களானாலும் யாராக இருந்தாலும் யார் தேவனால் அழைக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். அப்போ அந்த தேவ ஞானத்தை குறித்து எனக்கு ஒரு அறிவு வந்ததுனால வெள்ளம் போல வெளிப்பாடுகளை நான் பெற்றுக்கொண்டே இருக்கிறேன். அது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. மூவாயிரத்திற்கும் அதிகமான தலைப்புகளிலே நம்முடைய செய்திகளை யூடியூப்பில் நாம் வெளியிட்டிருக்கிறோம் அருமையானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா. அந்த தேவ ஞானத்திலே ஆப்ரேட் பண்ண வேண்டுமா? தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இயேசுவையே எனக்கு ஞானமாக்கின தகப்பனே உமக்கு நன்றி நன்றி என்று சொல்லுங்கள் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. அந்த தேவ ஞானம் என்ன செய்தது தெரியுமா? எலக்ட்ரிசிட்டி இல்லை, வெஹிக்கிள் இல்லை, பெட்ரோல் இல்லை, டீசல் இல்லை, மொபைல் ஃபோன் இல்லை, எந்த ஃபெசிலிட்டியும் இல்லாத காலத்திலே எருசலேம் துவக்கி இல்லிரிக்கம் வரைக்கும் சபையை நாட்டுவதற்கு தேவ ஞானமே அவனுக்கு பயன்பட்டதுங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு இவ்வளவு வசதிகளை வைத்து கொண்டு இந்த ரெண்டாயிரத்து ஐநூறு மைல் தூரத்தில் யாராவது சபை நாட்டுறாங்களா? <laughs> அதில் ஒரு ரகசியம் இருக்குது தெரியுங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? தேவன் பவுலுடைய கரத்தினாலே பலத்த அற்புதங்களை செய்தார். அந்த அற்புதம் செய்வதற்கும் இயேசுவே ஞானமாக அவரோடு விளையாடினார்.
<laughs> ஒரு அற்புதத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? இயேசுவாகிய ஞானம் அவனுக்கு என்ன ஐடியா கொடுத்தது தெரியுமா? ஐத்தீகோ இவர் தலைவர் ஆல் நைட் ப்ரேயர் நடத்துகிறாரு, பிரசங்கம் பண்ணுறாரு, முடிக்க முடியல, பலத்த அற்புதங்கள் நடக்குது, கூட்டம். இளைஞர் வா ஐத்தீகோ மாடியில் ஜன்னல் வழியாக நின்று பார்த்துருக்கா, தூங்கி விழுந்துட்டான், செத்து போயிடுறான். இயேசுவாகிய ஞானம் என்ன சொல்லிட்டு, எப்பா நீ தலைகளெல்லாம் நிற்க வேண்டாம், இவனுக்காக ஜெபிக்காத, இவன் மேலே ரெண்டு மூணு நேரம் படுத்து எழுந்துரு, இவன் ஜீவன் இவனுக்குள்ளே வந்துருங்கிற ஞானத்தை கொடுத்தது இயேசுவாகிய ஞானம் அல்லவா? பன்னிரெண்டு புஸ்தகங்களை எழுதுவதற்கு ஞானத்தை கொடுத்தது இயேசுவாகிய ஞானம் அல்லவா? எருசலேம் துவக்கி இல்லிரிக்க வரைக்கும் சபைகள் நாட்டுவதற்கு ஞானத்தை கொடுத்தது இயேசுவாகிய ஞானம். அருமையானவர்களே, அந்த ஞானம் உங்களுக்கும் வேலை செய்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் இயேசு கிறிஸ்து தங்குகிற ஆலயம். அப்படி என்றால் என்ன பொருள்? இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே தேவ ஞானமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், தேவ பலனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், தேவ பரிசுத்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், தேவ நீதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், தேவ மீட்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் எங்கே இருக்குது? ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி நாலு, ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒன்று. இந்த ரெண்டு வசனங்களையும் நீங்கள் மெடிடேட் பண்ணுங்க அருமையானவர்களே. ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ மாட்டீர்கள். ஹல்லேலூயா. ஓ, அப்போ இயேசுவாகிய தேவ ஞானத்திற்காக அனுதினமும் கரங்களை உயர்த்தி நீங்கள் நன்றி சொல்லுங்கள். நன்றி ஆண்டவரே, இயேசுவாகிய ஞானத்தை தந்தவரே உமக்கு நன்றி. நான் எந்த காரியத்திலும் முட்டாளாக இருக்க மாட்டேன், ஏனென்றால் இயேசுவே எனக்கு ஞானமாக இருக்கிறார். என்னுடைய ஞானத்தை பார்க்க ராஜாக்கள் வருவார்கள் என்று நீங்கள் தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா?
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார்.